எந்த ஒரு விஷயத்தில் இந்த ராசிக்காரங்க இறங்கினாலும் டக்குன்னு இறங்க மாட்டாங்க அலசி ஆராய்ந்து ஃபைனலாக தான் ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்கள அவங்க இருப்பாங்க ரொம்ப அமைதியான பேர் வழிங்க தன்னுடைய வேலை தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க பல்வேறு விஷயங்களை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தா கூட அது வெளியில காட்டிக்க மாட்டாங்க ரொம்ப அமைதியான ஒரு பேர் வழி அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம் எண்ணாரமும் எதையாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விதத்துல சின்ன உதவியாவது இவங்க செஞ்சிருப்பாங்க நல்ல ஒரு நினைவாற்றல் உள்ளவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க ஒவ்வொரு செயலியுமே ரொம்ப கடுமையாக கடுமையாக இறங்கக்கூடியவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிலேருந்து பின்வாங்க மாட்டாங்க கடுமையாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசியும் இந்த கும்பராசி அப்படின்னு சொல்லலாம் எல்லாருக்கிட்டையும் ஒளிவு மறைவில்லாமல் பேசக்கூடியவங்க என்ன ஒன்று இப்படி ஒளிவு மறைவில்லாத பேசுகிறதுனால உறவுகள் மத்தியிலையும் வீட்டில் குடும்பத்துலேயுமே சின்ன சின்ன இடர்பாடுகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது மற்றபடி இந்த கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அதனால் கடினமான உழைப்பு உங்களுக்கு இருக்கும் எல்லா விஷயத்திலையும் ஒரு நேர்மை நீதியை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க கடினமான உழைப்பாளிகள் உழைத்துக்கு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளோடு இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுடைய தோற்றமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க நல்ல ஒரு உயர்ந்த தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது எந்தெந்த விஷயலாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது எந்தெந்த விஷயலாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோடைய பெயர் என்ன உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக அதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய் உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் துவண்டு போன நம்மளுடைய கும்பராசி உங்களுடைய குலதெய்வம் வழிபடுங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமா இருக்கணும் வெற்றிகரமா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குல தெய்வத்தை மறக்காம வழிபடுங்க இல்லை அப்படின்னா கிரகங்களுடைய சூழ்ச்சியினால் நீங்க நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் வணங்குங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் சரி வருகின்ற கிரக கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி பகவான் வக்கிரகம் அடைந்திருக்கிறார் அவரோடு கூட ராகும் இணைந்திருக்கிறார் அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் பஞ்சமஸ்தானத்தில் குரு சுக்கரன் இருக்கிறாங்க ரணருணர் ரோகஸ்தானத்தில் புதன் கலஸ்திரஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் அஷ்டம ஆயஸ்தானத்தில் செவ்வாயின கிரகநிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எந்தெந்த விஷயலாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவு திறமைக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஒரு சில முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை கூட இந்த காலகட்டத்தில் டக்குன்னு போய் நீங்கள் நிற்பீங்க நின்று அடுத்த சைக்கிட்டே ஒரு சொல்யூஷன் சொல்லுவீங்க அந்த பிரச்சனை அதே இடத்துல முடியக்கூடிய யோகம் இருக்குது இதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலிமா இந்த கால காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி காண்பீங்க அப்படின்னே சொல்லலாம் ஒரு சில இடத்துல தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் உங்கள் நீங்களே போகலனா கூட உங்களை தேடி அந்த பிரச்சனை வரும் அதனால் வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது கவனமாக இருங்க இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம் பொதுவாகவே உங்களுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் தலையிடுறது பிடிக்காது ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி சில வெள்ளங்கங்கள்லாம் தேடி வரும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும் மற்றவங்களுடைய செயல் செயல்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி அமைந்துடும் அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்து இருந்துக்கோங்க அதே மாதிரி கொஞ்சம் வீட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது வீடு மனை வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் லாபம் இந்த காலகட்டத்தில் கூடுதலாக கிடைத்தாலும் கூட அதற்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ஒரு சிலரெலாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைன்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு நிதியெல்லாம் கையாளும் போது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வைக்கிறது நல்லது அல்ல அதே மாதிரி மற்றவங்ககிட்ட கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் கரெக்டாக நம்ம பணம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தேவையில்லாத இடர்பாடுகளை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிடும் ஏன்னா மற்றவங்க உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துடும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்காங்க ஏன்னா நீதிக்கு புறம்பா சில பேரில் செயல்படுவாங்க அது வந்து உங்களுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்தும் அதனால் சின்ன சின்ன கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது கவனமாக செயல்படணும் பெண்களை பொறுத்தவரைகளும் வருகின்ற நாட்கள் உங்களுடைய அறிவுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் அதனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது பொருள் வாங்கி விற்கிற வேலை செய்கிறவங்களுக்குலாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா தொண்டர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க அதே மாதிரி சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க வீண் விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம் ஒதுங்கி போகிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் மற்ற மாணவர்கள் வீண் பிரச்சனையாக கொண்டுட்டு வந்து உங்ககிட்ட திணிப்பாங்க நீங்கள் இறங்கி அதை போய் சரி பண்ணுறான்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது அதனால் முடி இந்த அளவுக்கு மாணவர்கள் படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிட்டுவாங்க இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது மற்றவங்களுக்கு உதவியாக போய் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது கும்பராசியில் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் பொருளாதார நிலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத ஒரு தொழிலில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகும் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும் புது தொழில் தொடங்குறவங்க மற்ற வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள் எதிரிகளுடைய தொல்லை தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும் கவனமாக செயல்படணும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைகளோ வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும் குடும்ப சூழலே கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அன்பு நீண்ட நாளாக பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு பொறுமையாக நின்று சமாளிப்பீங்க இருந்தாலும் கோபம் அதிகமாக வரும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் எல்லாருக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையா பேசுங்க உறவுக்கிட்ட பேசும்போதும் குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்கள் தேவையில்லாத வாக்குவாதம் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும் நீங்களே தேடி போகலாம் கூட உங்களை தேடி சில வில்லங்கங்கள்லாம் உங்களை தேடி வரும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது மற்றவங்கக்கிட்ட கடனோ பொருளோ ஏதாவது ஒரு வகையில் வாங்குறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிறது நல்லது குறிப்பாக நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆயுத சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடு al ver கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட ரொம்ப மெதுவாக போகிறது நல்லது இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க உங்களுக்கு இருக்கிற இடர்பாடுகள் எல்லாமே படிப்படியாக குறையும் நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க விநாயகர் பெருமாள் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா விநாயகருக்கு அருகும்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் உங்களுடைய காரியத்தில் இருக்கிற தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள் நல்ல ஒரு வரன் அமையும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்யூ